நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கடலை பருப்பு javvarisi payasam. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹெல்த்தியான ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். ஒயிட் சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். அது நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இதுக்கு கடலை பருப்பு அரை கப்பும் ஜவ்வரிசி அரை கப் எடுத்துகிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போது தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸோ ப்ரெஷர் குக்கரில் ஊற வச்சு ஜவ்வரிசி கடலை பருப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 2 கப் தண்ணி ஊற்றலாம். நீங்கள் முழுக்க முழுக்க பாலில் கூட பண்ணலாம். ஸோ அது ஹெவியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 விசில் விடலாம். 3 விசிலே கூட உங்களுக்கு ஓகே தான், நல்லா வெந்துடும் கடலைப்பருப்பு. இப்போது 1 கப் வந்து பால் ஊற்றணும். இப்போ அந்த பாலோடு சேர்த்து நல்லா வேகணும். இப்போது திக்னஸ்க்காக ரவை போடுவோம். அதையும் நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நமக்கு கொதிக்கணும். அப்போ தான் அந்த ரவை வந்து நல்லா வேகும். இப்போது ஏலக்காய் பொடி போட்டுடலாம் கடைசியாக, ஏன்னா எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சுகர் போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை அப்படிங்கிறதுனால நான் இதை ஆஃப் பண்ணிட்டு போடுறேன். நாட்டு சர்க்கரை வெல்லமெல்லாம் போடும்போது நீங்கள் கொதிக்கிற டைமில் போட்டிங்க அப்படின்னா திரிஞ்சிடும். இதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி திராட்சையை நல்லா நெய்யில் வறுத்து போடுவோம். நல்லா லைட் ப்ரௌனாக வரணும். நீங்கள் கூட பாதாம் பிஸ்தா அது கூட நீங்கள் போட்டு ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை. ஸோ கிட்டத்தட்ட 1 கப் கடலைப்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் ஜவ்வரிசிக்கு உங்களுக்கு 3/4 கப்புலேருந்து 1 கப் நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்வீட் உங்களுக்கு குறைவாக பிடிக்குன்னா குறைவாக கூட போட்டுக்கலாம். இப்போது வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இந்த ஜவ்வரிசி நாட்டு ஜவ்வரிசியும் கடலைப்பருப்பு payasam ரெடி ஆகிடும். கடலைப்பருப்பில் ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ஈவினிங் குழந்தைய ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கும்போது ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். நாட்டு சர்க்கரையில் அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் ஹெல்த்தியானது கூட. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். இது பொங்கல், சங்கராந்தி, தமிழ் நியூ இயர் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம் 14 இயர்ஸாக.